Selvaraghavan படங்கள் அப்படின்னாவே கண்டிப்பாக அது எல்லாமே மியூசிக்கல் ஹிட்டாக தான் இருக்கும். அதோடைய துள்ளுவதோ இளமையாகட்டும், காதல் கொண்டேனாகட்டும், புதுப்பேட்டையாகட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்துக்கும் மேலே selvaraghavan அப்படின்னாவே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது நம்ம யுவன் சங்கர் ராஜா தான், ஜூனியர் மேஸ்ட்ரோ. selvaraghavan படத்துக்கு மட்டும் அப்படி எங்கிருந்து தான் ஃபீல் பண்ணுவார் தெரியல, அப்படி வந்து இசை மலையாக கொட்டுவார். selva, யுவன் சங்கர் ராஜா, நா முத்துக்குமார் இந்த காம்பினேஷனை யாராலையும் அடிச்சிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இருந்து சாங்ஸை இட்டு கொடுத்தாங்க. ஆனால் யுவனோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா selvaraghavan போனது gv பிரகாஷை தான். அதுவும் அவருடைய ட்ரீம் ப்ராஜெக்ட், கனவு படமான ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கு வந்து gv பிரகாஷ் தான் மியூசிக் அப்படின்னு சொன்ன உடனே ரசிகர்லாம் சோர்ந்து போயிட்டாங்க. என்னடா அது யுவன் கிடையாதா அப்படின்னாங்க. ஆனாலும் கூட ஜிவி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கு வந்து அப்படி யானை மாதிரி மலை போல உழைப்பை கொட்டியிருந்தார். அப்படி இருக்கும் மியூசிக் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், பிஜிஎம் ஆகட்டும், தீ மியூசிக் ஆகட்டும், வேற லெவலில் வெறித்தனத்தோட உச்சமாக இருக்கும். அப்படி ஃபீலிங்ஸை கொட்டியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட gv பிரகாஷ்கள் செல்வாவோட மயக்கம் என்ன படத்துக்கும் மியூசிக் பண்ணார். அந்த சாங்ஸும் இப்போ வரைக்கும் அடிச்சிக்கவே முடியாது. எல்லா சாங்ஸுமே மிகப்பெரிய ஹிட்டு. இப்போது மீண்டும் செல்வராகவனோட மூன்றாவது முறையாக இணைந்திருக்கிறார் gv பிரகாஷ் அவர்கள். அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஆயிரத்தி ஒருவன் டூ படத்துக்கு நான் ரெடியாக இருக்கேன், கண்டிப்பாக ஆயிரத்தில் ஒருவன் வந்து மிஸ் ஆகிடுச்சு, விருதுகளும் சரி வசூலும், பட் இந்த தடவை நானும் selva சாரும் இணைஞ்சோம்னா வேறு லெவலில் இருக்கும்னு gv பிரகாஷ் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தார். இப்போ அந்த ஆசை நிறைவேற போகுது. ஆனாலும் கூட அதில் ஒரு திருத்தம் என்னன்னா, இந்த படம் ஆயிரத்தில் ஒருவன் டூவோ இல்லை புதுப்பேட்டை டூவோ வேறு எந்த selvaraghavan படத்தோட டூவோ கிடையாது. இது வந்து ஃப்ரெஷ்ஷான படம் அப்படிங்கிறாங்க. இது வந்து முற்றிலும் முழுக்க முழுக்க புதிய களம், புதிய கதை, புதிய படம். ஸோ இதில் தான் ஜிவி பிரகாஷும் செல்வாவும் இணைந்திருக்காங்க. இப்போது செல்வராகவனும் gv பிரகாஷும் கம்போசிங்கில் இருக்கிற அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. gv பிரகாஷ் தான் அந்த ஃபோட்டோவை எடுத்து ட்வீட் பண்ணியிருக்காரு. நிச்சயமாக selvaraghavan gv prakash கூட்டணி ஆயிரத்தில் ஒருவன் மயக்கம் என்ன படங்களுக்கு பிறகு மீண்டும் மயக்கத்தை கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய அளவில் இணைஞ்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் யார், குறிப்பாக ஹீரோ ஹீரோயின்லாம் யார், இந்த படத்தோட டைட்டில் என்ன, selvaraghavan மீண்டும் பழைய செல்வராகவனாக வருவாரா இல்லையா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு சீக்கிரம் விடை கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம்.